So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான Nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்ம டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம லாஸ்ட் வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்தோம். Which creates a, a round level of around twenty-four thousand five hundred and twenty-four thousand five hundred forty வரைக்கும் இந்த லெவல்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகுது. சப்போஸ் நாளைக்கான மார்க்கெட்ஸில் இந்த twenty four thousand five hundred to five ஃபார்ட்டிங்கிற இந்த லெவலை மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணி இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைட் மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் லாஸ்ட் வீடியோஸை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொல்லியிருந்த பாயிண்ட்ஸ் வந்து let's go for one hour time frame. So நான் நேற்று நான் வந்துட்டு சொல்லியிருந்த ஏரியாஸ் வந்து twenty four thousand five forty to be precise exactly இந்த ஏரியா. அண்ட் இங்கேருந்து இந்த ஆர்டர் பிளாக்கோட lows which is twenty four thousand five hundred something இந்த ஏரியாஸ் கிட்ட மார்க்கெட்ஸ் வந்து திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த ஜோன்ஸ் கிட்ட திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அண்ட் மார்க்கெட்ஸில் அந்த மாதிரி நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி இங்கேருந்து மேலே போனாங்க. பட் இந்த லெவல்ஸுக்கு மேலே நமக்கு ப்ரீச் ஆகிட்டாங்க, which is twenty four thousand five hundred and ஃபார்ட்டிக்கு மேலே வந்துட்டு ப்ரீச் ஆகிட்டாங்க. ஸோ ப்ரீச் ஆன காரணத்தினால இந்த ஏரியாஸை கரெக்டாக மார்க்கெட்ஸ் இன்னைக்கு ரெஸ்பெக்ட் பண்ணலை. அண்டு கரெக்டாக அதாவது நம்ம எப்பவும் கொடுக்குற அளவுக்கான அக்யூரேசி இன்னைக்கான மார்க்கெட்ஸில் இல்லை. மேபி ஒரு ஒரு ten points or fifteen points மேலே முன்ன பின்ன இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் கிளியர்லி ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பாயிண்ட் மேலே போயிட்டாங்க. ஸோ அதனால இது வந்துட்டு இன்னைக்கான மார்க்கெட்டில் கரெக்டாக பேன் அவுட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஓகே ஃபைன். இன்னைக்கு காலையில் டெலிகிராம் குரூப்பில் என்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோங்கிறத பார்த்துடலாம். And four twenty four thousand five டென்னு நான் வந்துட்டு குரூஷியல் பண்ணி கொடுத்துருப்பேன் for Nifty. So twenty four thousand five டென்னுங்கிறது to be precise exactly இந்த ஏரியா. ஸோ மார்க்கெட்ஸ் அங்கே தான் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அகெயின் ஒரு அப்பர் சைடு பண்ணிட்டேன். பட் நான் என்ன ஆன்டிசிபேட் பண்ணி இந்த லெவல்ஸை சொன்னேன்னா இது வந்துட்டு ஒரு பிவோட் பாயிண்ட் மாதிரி இருக்கும். லைக் இதுக்கு கீழே இருந்தால் செல்லும், இதுக்கு மேலே இருந்தால் புட்டுங்கிற மாதிரி, சாரி பையுங்கிற மாதிரி நான் இருந்தேன். பட் மார்க்கெட் இதுக்கு கீழே வந்தாங்க எவென்ச்சுவலி. பட் நான் ரீடெஸ்ட் ஆகிறப்ப ஹெவிலி இந்த இடத்துல நான் வந்துட்டு ஒரு செல்லிங் எதிர்பார்த்தேன். ஐ மீன் இந்த ஏரியாஸ் கிட்ட, because இந்த பாயிண்ட் ஒரு பிரேக்கர் பிளாக் இருக்குது. So market should go from this பாயிண்ட்டுங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். பட் என்னோட எதிர்பார்ப்பை தாண்டி மார்க்கெட்ஸ் மேலே போய் இங்கே இருக்கிற ஒரு அன்மிட்டிகேட்டட் பிளாக்கை டேப் பண்ணிட்டு திரும்பிட்டாங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம இன்னைக்கு சொல்லியிருந்த வீடியோவில் சொல்லியிருந்ததும் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகலை. அண்ட் நம்ம டெலிகிராம் குரூப்பில் சொல்லியிருந்ததும் ஒரு இடத்துல பர்ஃபெக்டாக ஒர்க் ஆயிருந்துச்சு, அண்ட் ரெண்டாவது இடத்துல கரெக்டாக பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகலை. Because மார்க்கெட்டில் இந்த ஏரியாஸில் ஒரு அன்மிட்டிகேட்டட் பிளாக்ஸ் இருந்த காரணத்தினால. பட் நம்ம அதெல்லாம் சாக்குக்கு தான் சொல்லணும். கரெக்டாக சொல்லணும்னா இன்னைக்கு ரெண்டுமே ஒர்க் ஆகணும்னு தான் சொல்லணும். ஓகே ஃபைன். இப்போ நம்ம நாளைக்கான மார்க்கெட்டோட Nifty அனாலிசிஸ்குள்ள மூவ் பண்ணலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்மளோட கிளாஸஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய பேங்க் நிஃப்டி நிஃப்டியோட கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரன்னிங்கில் இருக்குது. ஸோ if in case உங்களில் யாராச்சும் நிஃப்டியில் பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, பட் ஸ்டில் உங்களால் ப்ராஃபிட்டபுளாக வர முடியலன்னா நீங்கள் மேபி இதை சூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்துட்டு நான் எப்படி பேங்க் நிஃப்டி நிஃப்டியில் ட்ரேட் பண்ணுறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஐசிடி கான்செப்ட்ஸ் இந்தியன் மார்க்கெட்ஸ்க்கு எப்படி அப்ளை பண்ணுறது, டைம் பேஸ்டு கான்செப்ட்ஸ், இந்த மாதிரி நான் நிறைய விஷயங்களை பார்ப்போம். ஸோ if in case உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அங்கேருந்து ஃபர்தராக கைட் பண்ணுறேன். ஓகே ஃபைன். இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்தராக நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்குள்ள மூவ் பண்ணலாம். ஸோ சிம்பிளி நாளைக்கான மார்க்கெட்ஸில் பார்க்குறப்ப இந்த ஏரியாஸில் இருக்கிற ஒரு அன்மிட்டிகேட்டட் பிளாக்ஸ்லேருந்து தான் மார்க்கெட்ஸ் வந்து திரும்பி இருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஏரியாஸில் இருக்கிற ஒரு அன்மிட்டிகேட்டட் பிளாக்ஸ்லேருந்து மார்க்கெட்ஸ் திரும்பி இருக்காங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்லையும் நான் அகெயின் இந்த அன்மிட்டிகேட்டட் பிளாக்ஸ் தான் குரூஷியல் ஏரியாஸாக சொல்ல போகிறேன். Which comes around இதோட ஹைஸ் வந்துட்டு almost twenty four thousand five fifty and இதோட லோஸ் வந்துட்டு almost twenty four thousand five thirty. So நாளைக்கான ஏரியாஸில், அதாவது நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த ஏரியாஸை தாண்டி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிறப்ப, அதாவது இந்த லெவல்ஸை தாண்டி மார்க்கெட்ஸ் மேலே போகிறப்ப we may expect some upper side momentum. Or else markets இது கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப we may expect some down side momentum. And இவ்வளோ தான் நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். And then we'll go for Bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட fifteen minute chart. So bank நிஃப்டியில் நம்ம லாஸ்ட் வீடியோஸில் என்ன சொல்லியிருந்திருப்போம் அப்படின்னா, அகெயின் இந்த ஏரியாஸில் வந்துட்டு ஒரு எண்டாக இருக்குது, அந்த எண்டாகோட ஃபிஃப்டி பர்சன்ட்ல மார்க்கெட்ஸ் திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். எக்ஸாக்ட்லி இந்த எண்டாகோட ஸ்டார்டிங் பாயிண்ட்னு பார்க்குறப்ப we have almost இந்த ஏரியாஸு டு இந்த ஏரியாஸோட லோவஸ்ட் ஏரியா. ஸோ இந்த ஏரியாஸ் கிட்ட தான் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அது பக்கத்துலேயே நமக்கு வந்துட்டு we have unmitigated order block. And இந்த ஆர்டர் பிளாக்லேருந்து மார்க்கெட்ஸ் வந்து திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆர்எல்ஸ் இதுக்கு மேலே சஸ்டைன் பண்ணாங்கன்னா ஃபர்தராக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அப்போ இந்த எண்டாக வரைக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். பட் எவென்ச்சுவலி மார்க்கெட்ஸ் இதை தாண்டி சஸ்டைன் பண்ணி திருப்பி அந்த பாயிண்ட்டுக்கு ரீடெஸ்ட் ஆகி திருப்பி ஒரு அப்பர் சைடு மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ சம்வேர் பிட்வீன் நீங்கள் இங்கே எங்கேயாவது என்ட்ரி பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்டில் இன்னைக்கான மார்க்கெட்ஸில் உங்களால் நல்ல ப்ராஃபிட்டபிள் டேவாக இருந்திருக்கும், லைக் பேங்க் நிஃப்டியில். ஸோ கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கு மேலே சஸ்டைன் ஆனாங்க. சஸ்டைன் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் திருப்பி ரீடெஸ்ட் கொடுத்து திருப்பி ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸாக்ட்லி இந்த கேப்போட ஓப்பனிங் பாயிண்ட்ல லைட்டாக நம்ம ஜூம் பண்ணி பார்த்தோம்னா தெரியும். ஸோ எக்ஸாக்ட்லி இந்த கேப்போட ஓப்பனிங் பாயிண்ட் வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ இதோடைய இன்னைக்கான மார்க்கெட்டில் இந்த ஏரியாஸ் தான் கரெக்டாக சப்போர்ட் ஆகும் நமக்கு ஆக்ட் ஆகிடுது. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இன்னைக்கான மார்க்கெட்டில் பேங்க் nifty கொஞ்சம் பெட்டராக ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அட்லீஸ்ட் என்னோட இன்டர்பிரேஷனுக்கு பேங்க் nifty இன்னும் கொஞ்சம் பெட்டராக ட்ரேட் ஆன மாதிரி இருந்துச்சு. பட் வேற nifty வந்துட்டு சில ரூல்ஸை நம்ம வந்துட்டு இன்னைக்கு ப்ரீச் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃபைன், நாளைக்கான மார்க்கெட்டில் பேங்க் நிஃப்டியோட க்ரூஷியல் பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இப்போ இதுக்கு மேலே இருக்கிற பிடி ஏரியாஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம இந்த லெக்குக்கு தான் போகணும். ஸோ இந்த லெக்கில் we have unmitigated R P R D, so which comes around இந்த ஏரியா. ஓகேங்களா? ஸோ இந்த ஏரியாஸ் நம்ம அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், which is almost here. And இந்த ஏரியாஸில் we have unmitigated sorry unfilled gap. So இதோட ஏரியாஸ் இங்கே இருக்குது. ஸோ இப்போதைக்கு நமக்கு இந்த ரெண்டு தான் நான் வந்துட்டு குரூஷியல் பாயிண்ட்டாக பார்க்குறேன். So which is fifty three thousand four hundred and eighty five, which is almost fifty three thousand five hundred. And அதை ப்ரீச் பண்ணாங்கன்னா fifty three thousand seven fifty வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ சிம்பிளி நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் பார்க்குறப்ப fifty three thousand five hundred, அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்கன்னா fifty three thousand seven fifty or fifty three thousand eight hundred வரைக்கும் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. And that is for today's video. இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக வந்து பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். And this is Kannan signing off from Master Trades.